இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தை கிழித்து எறிந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. காரணம் என்னவென்றால், மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்த சந்தேகங்கள், அது குறித்த ஆதாரங்கள் எங்களுக்கு கொடுங்கள் என்று தேர்தல் ஆணையத்தை பார்த்து ராகுல் காந்தி உட்பட பல பேர் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு மழுப்பலாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். நம்ம பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்க கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை காலம்தான் பேசி கொண்டிருப்பது? பதினொன்று வருடங்களாக மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து பேசிட்டு தான் இருக்கிறேன். ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால பேசி பயனில்லை, எங்களுக்கு ஆதாரத்தை கொடுங்கள், உங்களுக்கு ஒரு வாரம் கால அவகாசம் கொடுக்கிறோம் என்று காங்கிரஸ் கட்சி கூறிக்கொண்டே தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதத்தை கிழித்து எறிந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரனுக்கெல்லாம் ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன், தேர்தல் ஆணையத்திற்கும் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். பாஜகவினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு செய்தியை சொல்றாரு, இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் உலகத்தின் தொழில்நுட்பத்தினுடைய மிக முக்கியமான உச்சாணியில் இருக்கக்கூடிய எலன் மஸ்க் என்று சொல்லக்கூடிய நபர் சொல்றாரு, உலகத்துல பயன்படுத்திட்டு இருக்கிற எந்த வாக்கு எந்திரத்தை வேணாலும் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். இதுவும் இன்றைக்கு பரபரப்பான செய்தியாக இருக்கிறது. அதாவது எந்த வாக்கு எந்திரங்களானாலும் ஹேக் பண்ண முடியும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கு ஆர்எஸ்எஸ் காரனுங்க தான் பதில் சொல்லணும், தேர்தல் ஆணையமும் பதில் சொல்லணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நேற்றைக்கு அந்த கடிதத்தை, தேர்தல் ஆணையம் அனுப்பி இருக்கக்கூடிய கடிதத்தை காங்கிரஸ் கட்சி கிழித்தெறிந்து திரும்ப ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான்னு சொல்றோம் இல்லையா, அதை பற்றி விரிவாக பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல்களை கண்காணிக்கக்கூடிய ஈகிள் அப்படிங்கிற ஒரு குழு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடந்த வியாழக்கிழமை அன்று ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு பாருங்க. மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை திடீரென்று மிகப்பெரிய அளவில் அதிகரித்தது. வாக்குப்பதிவு நாளில் மாலை ஐந்து மணிக்கு பிறகு எளிதில் விவரிக்க முடியாத அளவிற்கு வாக்கு சதவீதம் அதிகரித்தது குறித்து சந்தேகங்களை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது பேரவைத் தேர்தலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலத்தில் புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்களை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கும் பேரவைத் தேர்தலுக்கும் இடையே அதிக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னெப்போதும் இதுபோன்று நடந்ததில்லை. புதிய வாக்காளர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள், இதனை முழுமையாக ஆராய மகாராஷ்டிர மக்களவைத் தேர்தல் இறுதி வாக்காளர் பட்டியலையும் இரண்டாயிரத்தி